மனிதனா பிறந்த எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். எப்படியாச்சும் முயற்சி செய்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் புக்கில் இடம் பிடிச்சிடணும்னு கூட கண்டிப்பாக ஆசை இருக்கும். அதற்கான உழைப்பும் முயற்சியும் செய்வாங்க. இன்னும் தீவிரமான சிலர் உயிரை பணயம் வைத்து செய்யக்கூடிய முயற்சியையும் செய்வாங்க. அப்படி ரொம்ப வினோதமா இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்க வைக்கிறதையும், இப்படியெல்லாமா செய்வாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கிற முயற்சிகளையும் பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். முதலாவதா கண்ணை கட்டி மனிதனை சுற்றி தேங்காய் உடைத்தல். இந்த தலைப்பை கேட்கும் போதே மெய் சிலிர்க்குது. ஆனா எப்படிதான் இப்படி செய்தாங்களோ தெரியல. இந்த அச்சுறுத்தக்கூடிய முயற்சியை இந்தியாவை சேர்ந்த கரம்ஜித் சிங் மற்றும் கவல்ஜித் சிங் அப்படிங்கிற ரெண்டு பேரும் தான் செய்திருக்காங்க. இதை எப்படி செய்திருக்காங்கன்னு பார்த்தா, ஒருத்தர் கீழே கை கால்களை பரப்பி படுத்திருக்காரு. இன்னொருத்தர் அவருடைய கண்களை கருப்பு துணியால கட்டி பார்வையை மறைச்சுக்கிட்டாரு. இப்போ கீழே படுத்திருக்கவரை சுற்றி 35 தேங்காய்கள் வைக்கப்படுது. கண்ணை கட்டி இருக்கவரோட கையில ஒரு பெரிய சுத்தியலை கொடுத்து அந்த தேங்காயை உடைக்க செய்யறாங்க. ஒரு நிமிடத்துல கீழே படுத்திருக்கவருக்கு எந்த பாதிப்பும் இல்லாம 35 தேங்காய்களையும் உடைச்சு இந்த சாதனையை செய்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல இடம் பிடிச்சிருக்காங்க. 2014 இந்த சாதனை நிகழ்த்தப்பட்ட பிறகு இப்ப வரைக்கும் இந்த முயற்சியை யாருமே செய்யவே இல்லை. அதுக்கு முக்கிய காரணம்னு பார்த்தா இதுல இருக்க ஆபத்து மட்டும்தான். அடுத்து cliff jumping. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை schaller அப்படிங்கிறவர் தான் முயற்சி செய்திருக்காரு. 59 மீட்டர் உயரம் இருக்கக்கூடிய ஒரு அருவியின் உச்சியிலிருந்து கீழே குதிச்சிருக்காரு. உலக அதிசயங்கள்ல ஒன்றான பைசா கோபுரத்தை விட இதனுடைய உயரம் அதிகமானது. schaller இது மாதிரி நிறைய சின்ன சின்ன முயற்சிகள் செய்து கடைசியா தான் இதை செய்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்தது நெருப்போட குதிரை மனிதனை இழுத்துட்டு போறது. இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆஸ்திரியாவை சேர்ந்த joseph darling அப்படிங்கிற ஒருத்தர் தான் செய்திருக்காரு. இந்த சாதனையை செய்ய ஜோசப் தன்னை ஒரு குதிரையில கட்டி இழுத்துட்டு போற மாதிரி செய்யறாரு. அது மட்டும் இல்லாம கூடவே ஒரு ஸ்பெஷல் சூட் போட்டுட்டு அது மேல நெருப்பை பற்ற வைக்கிறாரு. 5.41 நிமிடத்துல மணிக்கு 35 கிலோமீட்டர் வேகத்துல குதிரை இவரை இழுத்துக்கிட்டு 500 மீட்டர்ஸ் தூரம் போயிருக்கு. இந்த சாதனை மட்டும் இல்லாம நெருப்பை தம் மேல எரிய விட்டுட்டே இது மாதிரி இன்னும் பல முயற்சிகள் செய்திருக்காரு இந்த ஜோசப். அடுத்து உடல் மீது வைத்த கான்கிரீட் பிளாக்ஸ் உடைத்தல். இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட்லையும் 2 பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தரை கீழே படுக்க வச்சு அவர் மேல 3.5 கிலோ எடை கொண்ட 16 கான்கிரீட் பிளாக்ஸ் மேல வைக்கிறாங்க. அதை இன்னொருத்தர் 4.7 செகண்ட்ஸ்ல அந்த 16 பிளாக்ஸையும் சுத்தியலால உடைச்சு இந்த சாதனையை செய்து முடிச்சிட்டாங்க. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை 2017வது வருஷம் செய்திருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் யாரும் இந்த சாதனையை முறியடிக்கவே இல்லை.
அடுத்தது ஸ்கை ஸ்கிராப்பர்லேருந்து பாஸ்கெட் பால் குறி செய்தல். இந்த முயற்சி dude perfect அப்படிங்கிற யூஎஸ் பேஸ்ட் யூடியூபர்ஸ் தான் செய்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு முயற்சியா இருக்கு. ஆனா இதை செய்து சாதிச்சிருக்காங்க. அதாவது 162 மீட்டர்ஸ் உயரம் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தோட உச்சியில போய் நின்றுட்டு கீழே கிரவுண்ட்ல வச்சிருக்க ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் நெட்ல பாலை எய்ம் பண்ணி போடுறாங்க. அந்த பால் கீழே வர வர காற்றுல நகர்ந்து போய் கரெக்டா அந்த பாஸ்கெட் பால் கோர்ட்ல இருக்கக்கூடிய பாஸ்கெட்குள்ளேயே போய் விழுகுது. இந்த முயற்சி ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதாகவும் வினோதமானதாகவும் புதுமையானதாகவும் இருக்கு. இந்த முயற்சிகள் சாதனைகள் பற்றின உங்களின் கருத்தையும் காணொளி தொகுப்பு பற்றின கருத்தையும் கீழே இருக்க கருத்து பெட்டியில பதிவிடுங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.